ஆனா கன்விக்ஷன் பொன்முடிக்கு வந்து அடுத்த நிமிஷம் அவர் பதவி பறிபோகும். இதுதான் ஆரம்பம். திமுகவின் தலைவலி ஆரம்பம். எப்படின்னா முதல்ல இங்க இருந்து ஆரம்பிக்க போகுது. செந்தில் பாலாஜிக்கு முன்னோடி ஆயிட்டார் பொன்முடி. திமுகவிலிருந்து சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு செல்லக்கூடிய முதல் தலைவர் என்ற பெருமையை பெற போகிறார் பொன்முடி. என்னோட சட்ட நிபுணரை காலைல பேசினேன். இந்த செய்தி வந்த உடனே சட்ட நிபுணர்கிட்ட பேசினேன். குறைந்தது 7 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். குற்றவாளி என்று அனுபவிச்சாச்சு, இனிமே அதை மாற்ற முடியாது. இந்த கேஸ்ல என்னன்னா, தண்டனை வந்த உடனே பதவி பறி போய்விடும். தண்டனை வழங்கப்பட்ட பிறகு ஒரு நிமிடங்கள் கூட பதவியில் இருக்க முடியாது. இது திமுகவுக்கும் அரசாங்கத்திற்கும் தலை குனிவை ஏற்படுத்தும் செயல். இதுவரைக்கும் திமுக யாருமே சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு செல்லல அப்படின்னு மார் தட்டிட்டு காலரை தூக்கி விட்டு இருந்தீங்க. இப்ப லைனா வரப்போகுது, ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா. அடுத்தது இதான் first, this beginning, more to come. அதனாலதான் இந்த கேஸ்ல கணவன் மனைவி 2 பேர் மேலேயும் குற்றச்சாட்டு போட்டிருக்காங்க. 2 பேரும் 21ஆம் தேதி ஆஜரான்னு சொல்லியிருக்காங்க சொத்து குவிப்பு வழக்குல. இந்த மாதிரி ஒரு கேஸ்ல வந்து நீங்க தப்பிச்சிக்க முடியாது. இப்போ எதிர்கட்சிகள் பண்ண வேண்டிய வேலையை நீதிமன்றங்கள் பண்ணுது. நீதிமன்றங்கள் ஒன்னொன்னு எடுக்க ஆரம்பிச்சுக்குது. பொன்முடிக்கு அப்புறம் திருப்பி Thangam Thennarasu, KKSSR, Anitha Radhakrishnan, Valarmathi 2 ஆண்டுகளுக்கு அதிகமாக குற்றவாளிகளுக்கு தண்டிக்கப்பட்டால் பதவி பறிபோவது அல்லாமல் 6 வருட ஆண்டுகள் தேர்தலில் போட்டி போட முடியாது. இது ஆரம்பம், முடிவல்ல. இதுதான் ஆரம்பம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இன்னைக்கு திமுக ஆட்சியவே வந்து ஒரு உலுக்கு உலுக்கி இருக்குன்னு சொல்லலாம் ஒரு செய்தியானது. அது என்னன்னு பார்க்கும்போது, திமுக அமைச்சரான பொன்முடி அவர்கள் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து நீக்கப்பட்ட தீர்ப்பை வந்து ரத்து செய்து இருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த தீர்ப்பு குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
திமுக வந்து ஆட்சிக்கு 1967 வந்த பிறகு எவ்வளவோ ஊழல் குற்றச்சாட்டுகள் சொன்னா கூட, சர்க்காரிய கமிஷன் சொன்னா கூட, இது வரைக்கும் யாரும் கன்விக்ட் ஆகல. ராஜாவும் தப்பிச்சு வந்துட்டார். திமுகவிலிருந்து சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு செல்லக்கூடிய முதல் தலைவர் என்ற பெருமையை பெற போகிறார் பொன்முடி. ஏன்னா 2 வருட ஆண்டுகள் சிறை தண்டனை வந்தாலே உங்களுக்கு வந்து 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டி போட முடியாது. எல்லா விதமான நடவடிக்கைகளும் உண்டு. அது என்ன ஒரு வேடிக்கைன்னா, இந்த சட்டத்தை கொண்டு வந்தது பழைய காங்கிரஸ் ஆட்சி. இந்த மாதிரி வந்து கிரிமினல்ஸ் எல்லாம் வரக்கூடாது அரசியல்ல, தண்டிக்கப்பட்டவர்கள் குற்றவாளிகள் தேர்தலில் போட்டி போடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றி அதை கொண்டு வந்தாங்க. அதை சுப்ரீம் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு.
அப்பா திருப்பி இன்னொரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது ராகுல் காந்தி ஒண்ணு கிழிச்சு போட்டார், ஞாபகம் இருக்கா? We don't support கிரிமினல்ஸ்னு. அன்னைக்கு அதை கிழிச்சு போடாம இருந்தார்னா இன்னைக்கு பொன்முடி தப்பிச்சிருப்பார். மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டோட சட்ட மறுபரிசீலனை பண்றதுக்கு கொண்டு வந்தாங்க. அப்ப ராகுல் காந்தி கிழிச்சு போட்டு நாங்க வந்து கரப்ட் பீப்புளுக்கு இந்த மாதிரி ஊழல்வாதிகளை துறப்ப மாட்டோம், தண்டனை வந்ததுன்னா கண்டிப்பா அவர்களோட பதவி பறிக்கப்படணும்னு போராடினவர் ராகுல் காந்தி. அது இப்ப திமுக எதிராக திரும்பி இருக்கு. சரி, இது முன்னாடி திமுக யாருமே தண்டனை பெறலையா? இந்திரகுமாரி, செல்வ கணபதி இவங்கெல்லாம் தண்டனை பெற்றாங்களே, பெற்றாங்க. அவங்க எல்லாம் அதிமுக ஆட்சியில் செய்த தவறுகளுக்கு திமுகவில் இணைந்த பிறகு தண்டனை பெற்றார்கள். நீங்க டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நாளைக்கு தண்டனை பெற்றா கூட திமுக ஆட்சியில் செய்த தவறுகளுக்காக அவர் தண்டனை அனுபவிக்க போவதில்லை. அதிமுக அரசாங்கத்தில், ஜெயலலிதா அரசாங்கத்தில் அவர் செய்த தவறுகளுக்காகத்தான் தண்டனை அனுபவிக்க போகிறார். ஆனா பொன்முடி அப்படி இல்லை. 2001, 2006, 2011 திமுக ஆட்சியில், நல்ல கவனிங்க, திமுக ஆட்சியில் 1.75 கோடி, கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் அதிகமா சொத்து சேர்த்தார் என்ற வழக்கில் இன்று உச்சநீதிமன்றம் அந்த வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் டிசம்பர் 21ஆம் தேதி அவருக்கு தண்டனை வழங்கப் போகிறது. குற்றவாளி என்று அனுபவிச்சாச்சு, இனிமே அதை மாற்ற முடியாது. குற்றமற்றவர் என்று இனிமே சொல்ல முடியாது. குற்றவாளின்னு அறிவிச்சாச்சு. எவ்வளவு தண்டனைங்கிறத 21ஆம் தேதி டிசம்பர் நீதிபதி ஜெயச்சந்திரன் சொல்ல போறார். இது என்ன ஒரு வேடிக்கைன்னா, உயர்நீதிமன்றங்கள்லாம் இப்போ ஊழலுக்கு எதிரான ஒரு மனநிலையிலே இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது செந்தில் பாலாஜி கேஸ்ல? உடனடியா பண்ணுங்க, நடவடிக்கை எடுக்க போறீங்களா இல்லையான்னு கேட்டது. ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொன்னாரு? எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல, நம்ம இந்திரகுமாரி, அப்புறம் தங்கம் தென்னரசு, அப்புறம் வந்து பொன்முடி, இவங்க கேஸ் எல்லாம் பார்த்துட்டு கீழமை நீதிமன்றங்கள் வந்து தவறா தீர்ப்பு கூறியிருக்கு அப்படின்னு மனசு வருத்தப்பட்டார். சோ பொன்முடிக்கு இதுதான் ஃபைனலா, அப்பீல் கிடையாதா? அப்பீல் உண்டு. ஆனா இந்த கேஸ்ல என்னன்னா, தண்டனை வந்த உடனே பதவி பறி போய்விடும். அதற்கு பிறகு அவர் சுப்ரீம் கோர்ட்ல போய் வாதாடி இது தவறுன்னு நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் பண்ணுமே தவிர அது வரைக்கும் உங்களுக்கு வந்து சட்டம் வெயிட் பண்ணாது. சென்னை உயர்நீதிமன்றம் என்னோட சட்ட நிபுணரை காலைல பேசினேன். இந்த செய்தி வந்த உடனே எனக்கு சட்டம் அவ்வளவா தெரியாது, சட்ட நிபுணர்கிட்ட பேசினேன். குறைந்தது 7 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
2 ஆண்டுகளுக்கு அதிகமாக குற்றவாளிகளுக்கு தண்டிக்கப்பட்டால் பதவி பறிபோவது அல்லாமல் 6 வருட ஆண்டுகள் தேர்தலில் போட்டி போட முடியாது. நான் உடனே கேட்கிறேன், ஜெயலலிதா ஊழல் ராணி, ஊழல் ராணி, ஊழல் ராணின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி ஜெயலலிதா ஊழலின் மொத்த வடிவம், ஜெயலலிதா தான் தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குனாங்க, நாசம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்களே, இன்னைக்கு என்ன முகத்தை வச்சு நீங்க மந்திரி போய் பார்க்க போறீங்க? இது ஆரம்பம், முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். இப்போ எதிர்கட்சிகள் பண்ண வேண்டிய வேலையை நீதிமன்றங்கள் பண்ணுது. நீதிமன்றங்கள் ஒன்னொன்னு எடுக்க ஆரம்பிச்சுக்குது. பொன்முடிக்கு அப்புறம் திருப்பி Thangam Thennarasu, KKSSR, Anitha Radhakrishnan, Valarmathi. நான் வந்து ஒரு கட்சியை மட்டும் சொல்ல, எந்த கட்சியில இருந்தாலும் அரசியல்வாதிகள் தவறு பண்ணா நீதிமன்றங்கள் சும்மா இருக்காது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பாசிவ் ஜுடிஷியரி போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்ப இருக்கிற ஜுடிஷியரி ஆக்டிவ் ஜுடிஷியரி, கண்ணு குத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். தண்ணியில வந்து கெமிக்கல் கலந்தா ஏன் கலக்குறீங்கன்னு கேட்கிற நீதிமன்றங்கள், நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்களாக இருந்தா கூட மக்களுக்கு அவசரம் மக்களின் குரலை எதிரொலிப்பவர்கள். மக்களுக்கு யாருங்க இருக்கா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்க முடியாது, நீதி கிடைக்காது. பணம் இருக்கிறவனுக்கு தான் அங்க நீதி, அரசியல்வாதிக்கு நீதி, செல்வாக்குடையவனுக்கு நீதி. கவர்மெண்ட்ல போய் கேட்டீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. நீங்க கதவு தட்டுற கடைசி இடம் நீதிமன்றங்கள் தான். இப்ப அந்த நீதிமன்றங்கள் நீங்க கதவை தட்ட வேணாம், நாங்களே கதவை திறந்து வெளியில வந்து யார் குற்றவாளின்னு சொல்றோம் அப்படின்ற லெவலுக்கு இறங்கிட்டாங்க. இதுதான் ஆரம்பம். திமுகவின் தலைவலி ஆரம்பம் எப்படின்னா முதல்ல இங்க இருந்து ஆரம்பிக்க போகுது. செந்தில் பாலாஜிக்கு முன்னோடி ஆயிட்டார் பொன்முடி. செந்தில் பாலாஜி தான் வரும்னு நினைச்சோம், துரைமுருகன் வரும்னு நினைச்சோம். இது நீதிமன்றங்களோட உத்தரவால் இந்த வலையில மாட்டின முதல் மீன் பொன்முடி. பொன்முடி என்ன சொன்னாரு? என் மனைவி வேறு, அவர்களுக்கு 110 ஏக்கர் இருக்கு, எப்படிங்க சம்பாதிக்க முடியும்? நீங்க வாங்கி உங்க மனைவி பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணாதான் மனைவி பேர்ல வரும். அவங்க சொந்தமா வியாபாரம் பண்றாங்களா, விவசாயம் பண்றாங்களா, எங்க இருந்து பணம் வந்தது? நீங்க பினாமியா எல்லார் பேர்லயும் வாங்கி போடுறீங்க. வாங்கி போட்டுட்டு என்ன சொல்றீங்க கோர்ட்ல வந்து, என் மனைவி சொத்தை என் சொத்தோட சேர்க்கக்கூடாது, என் புள்ள சொத்தை எங்களோட சொத்து. பினாமி ஆக்ட் என்ன சொல்ல தெரியுமா உங்களுக்கு? மனைவி மட்டும் இல்ல, உங்க கார் டிரைவர் சொத்து சேர்த்தா கூட அதையும் புடிங்கின்னு போவான் PMLA.
சொத்து குவிப்பு வழக்குல இந்த மாதிரி ஒரு கேஸ்ல வந்து நீங்க தப்பிச்சிக்க முடியாது. என் மனைவி கோடீஸ்வரி, அவங்க பணம் சேர்த்தாங்க, அவங்க இன்கம் டேக்ஸ் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்ப்பாங்க, அவங்க ஒரு சாதா ஹவுஸ் ஒய்ஃப். அதனாலதான் இந்த கேஸ்ல கணவன் மனைவி ரெண்டு பேர் மேலேயும் குற்றச்சாட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் 21ஆம் தேதி ஆஜரான்னு சொல்லியிருக்காங்க. இது திமுகவின் சங்கடங்களுக்கு பிள்ளையார் சுழி. இது மேலும் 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 விரிவடைந்து பெரிய சிக்கலை உண்டாக்க போறதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இப்போ செந்தில் பாலாஜி பாத்தீங்கன்னா பொறுப்பு இல்லாத ஒரு அமைச்சராக தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அது போல வந்து பொன்முடி வந்து கைது செய்யப்பட்டாலும் தொடர முடியாதோ?
குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படி என்றால் செந்தில் பாலாஜி குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. Is only our convict இல்லை, அவர் மேல வழக்கு இருக்கு, அவ்வளவுதான். ஆனா கன்விக்ஷன் பொன்முடிக்கு வந்து அடுத்த நிமிஷம் அவர் பதவி பறிபோகும். செல்வ கணபதினு ஒரு ராஜ்யசபா எம்பி இருந்தார், ஜெயலலிதா அமைச்சரவையில் மந்திரியா இருந்தார். சுடுகாட்டு கூரை வழக்குல அவர் மாட்டினார். அப்புறம் திமுக வந்து ராஜ்யசபா எம்பியா இருந்தார், சேலம் எங்க ஊருக்கார் தான். அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டுல வழக்கு வந்த அடுத்த வினாடி அவர் எம்பி பதவி பறி போயிடுச்சு. ஒண்ணு பண்ண முடியாது. சட்டம், இந்திய அரசாங்கத்தின் சட்டம் அது. அந்த சட்டத்தை மாத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணும் போதுதான் உங்க ராகுல் காந்தி கிழிச்சு போட்டார் பேப்பரை லோக்சபால. ஆகவே குற்றம் சாட்டப்பட்டவர் தப்பிக்கலாம், இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்கலாம். ஆனா குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட பிறகு ஒரு நிமிடங்கள் கூட பதவியில் இருக்க முடியாது. இது திமுகவுக்கும் அரசாங்கத்திற்கும் தலைக்குனிவை ஏற்படுத்தும் செயல். இதுவரைக்கும் திமுக யாருமே சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு செல்லல அப்படின்னு மார் தட்டிட்டு காலரை தூக்கி விட்டு இருந்தீங்க. இப்ப லைனா வரப்போகுது, ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா. அடுத்தது இதான் first, this is beginning, more to come.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிமா, thank you.